அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற இந்த ராமநாதபுரம் மண்ணில் வீற்றிருக்கும் ராமநாத சாமி, உத்தரகோசமங்கை மங்களநாத சாமியும் வணங்கி, வராகி அம்மனையும் வணங்கி, ராமன் வழிபட்ட ராமேஸ்வரத்தின் மண்ணிலிருந்து உங்களையெல்லாம் சந்திக்கின்ற இந்த வாய்ப்பினை பெற்றமைக்கு இறைவனுக்கு முதல் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள காணிக்கையாக்குகிறேன். மாவட்ட தலைவர் முரளிதரன் அவர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் மதிப்புக்குரிய முனியசாமி அவர்களே, முன்னாள் அமைச்சர் மணிகண்டன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜவர்மன் அவர்களே,
சட்டமன்ற உறுப்பினர் முத்தையா அவர்களே,
கருப்பு முருகானந்தம், பண்ணைவயல் இளங்கோ,
லோகநாதன், மகா சுசீந்திரன் உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஏற்பாடு செய்திருக்கின்ற அவர்களுக்கும் எனது வணக்கம். மாநில பொதுச் செயலாளர்
பொன் பாலகணபதி, PKK Ramamurthy, எனது அன்பு தம்பி ஆதித்ய சேதுபதி, அண்ணன் சுப நாகராஜன், IJK மாவட்ட தலைவர் ராஜா, ஜெகதீசன், சுகு சசிகுமார், சுசீந்திரன், பாலன், ரங்கநாயலு, தரணி முருகேசன், EMT Kathiravan, Shanmugaraja, Animuthu Kuppuramannan, GPS Nagendran, Kalarani Gurunathan, Athma Karthik, Sangeetha Kumar, Shanmuganathan, Tamilselvi Ramasamy, Parameswaran மாவட்ட பொருளாளர். இந்த நிகழ்வில் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பூமி உலகத்திலே மிக பிரசித்தி பெற்ற பூமி, உலகத்திலே மிகப்பெரிய ஆன்மீக பூமி. ராமநாத சுவாமியை வழிபடாதவர்களே இருக்க முடியாது. இப்படிப்பட்ட இந்த மண்ணில் எனக்கு முன்னாலே பல்வேறு கருத்துக்களை பேசினார்கள். இப்படி புண்ணியமான இந்த மண்ணில் கடந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் இந்த ராமநாதபுரம் எப்படி சிக்கி தவித்தது. 2019ஆம் ஆண்டு நான் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன். வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னாலும் முயன்ற அளவுக்கு தொகுதியில் தொடர்ந்து எங்களால் இயன்ற பணிகளை நாங்கள் செய்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் ஏறி 4.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. எப்படியெல்லாம் இந்த மண்ணில் நடைபெறுகிறது என்பதை ஒரு நிமிடம் ஒரு வீடியோ காட்சியில் நீங்கள் இப்பொழுது பார்க்கலாம்.
வீரம், வரலாறு, ஆன்மீகம் ஆகிய மூன்றையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக தாங்கி நின்று கொண்டிருக்கிறது ராமநாதபுர பூமி. இப்படிப்பட்ட தெய்வீக பூமியில் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் இழுக்கு படிந்து இந்த மாவட்டத்தின் தன்மையையே சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது. ராமநாதபுரத்தின் முக்கிய பிரச்சனை தண்ணீர் தட்டுப்பாடுதான். அதை சரி செய்ய இந்த திமுக ஆட்சி பொறுப்பில் அமர்ந்ததில் இருந்து துரும்பை கூட கிள்ளி போடவில்லை.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா. அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
இன்னும் சொல்ல போனால் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு தண்ணீர் பஞ்சம் விஸ்வரூபம் எடுக்க துவங்கிவிட்டது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே குடிநீர் வராததால் குழாய்க்கு மாலை அணிவித்து பெண்கள் ஒப்பாரி வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு குடம் தண்ணீருக்கு 15 ரூபாய் வரை செலவு செய்து டிராக்டர் மூலம் தண்ணீர் வாங்கி பயன்படுத்தும் அவல நிலை உள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிலவும் குடிநீர் தட்டுப்பாடு காரணமாக மக்கள் கைவண்டிகளில் குடங்களை வைத்து பல கிலோமீட்டர் நடந்து சென்று தண்ணீர் எடுத்து வரும் அவல நிலையே காணப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் கொம்போதி காலனி பகுதி மக்கள் குடிநீருக்காக கடும் இன்னல்களை சந்தித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
ராமநாதபுரம் உள்ளிட்ட பல தமிழக பகுதிகளின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் ஜல் ஜீவன். அதையும் செயல்படுத்த விடாமல் முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ஜல்ஜீவன் திட்டத்தில் மோசடி நடைபெற்றிருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. எந்த இணைப்பும் கொடுக்காமல் வெறும் பைப்புகளை மட்டும் பெயரளவிற்கு ஊன்றி வைத்திருப்பதாக.
வீடுகளுக்கு குடிநீர் வழங்க குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குழாய்களை திறந்தால் தண்ணீருக்கு பதில் காத்து மட்டும் வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அந்த மக்கள்.
என்னடா என்னமா காத்து வருது? இதுல ஒரு டியூப சொருகி விட்டா சைக்கிளுக்கு காத்தடிச்சு பொழைக்கலாம்.
திமுக அரசும் நல்லது செய்யாது. நல்லது செய்ய மத்திய அரசு நிதி கொடுத்தால் அதையும் சுருட்டி விடுகிறது. இனியும் திமுக அரசால் நம் ராமநாதபுரத்திற்கு இதே மாவட்டத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக இருப்பவரோ முறைகேடுகள் செய்வதிலும் பட்டியலின அதிகாரிகளை சாதி பெயரை சொல்லி மிரட்டுவதிலும் கட்சிக்குள் குஸ்தி போடுவதிலும் தான் முனைப்பாக செயல்படுகிறார்.
எந்த பயனும் இல்லை.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இதே மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரின் குஸ்தி கூட்டாளி ஒருவர் இருக்கிறார். அவருக்கு முதல் பணி கமிஷன் அடிப்பதுதான். ஒரு கட்டத்தில் இவரின் கமிஷன் வேட்டையை பொறுக்க முடியாத சொந்த கட்சியினரே இவர் காதர் பாட்ஷா அல்ல கமிஷன் பாட்ஷா என்று ராமநாதபுரம் முழுவதும் போஸ்டர் ஓட்டினார்கள். ராமநாதபுரத்தில் நிலவும் பிரச்சனைகளை பற்றி இவர்களுக்கு துளியும் கவலை இல்லை. தனக்கு ஓட்டு போட்ட மக்கள் எக்கேடு கெட்டு போனால் நமக்கென்ன என்ற மனப்பாங்கில் எம்எல்ஏவும் அமைச்சரும் செயல்பட்டு வருகிறார்கள். தலைவர்களின் செயல்களே இப்படி இருக்கும் போது கட்சி நிர்வாகிகளை பற்றி கேட்கவா வேண்டும்?
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திமுக கவுன்சிலரிடமிருந்து 360 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இவர்களின் அட்டூழியங்களால்.
ராமநாதபுரத்தின் வளர்ச்சி முற்றிலுமாக முடங்கிவிட்டது. முடங்கிய வளர்ச்சி இனி நிமிர முடியாத அளவிற்கு இந்த மாவட்டத்தின் பள்ளி கல்வித்துறையையும் சீரழித்து விட்டார்கள்.
இந்த ஏழை எளிய மாணவர்களின் சத்துணவு கூடமாக வாகன நிறுத்தும் இடம் மாறி இருக்கும் காட்சிகள் தான் இவை.
ராமநாதபுரம் நகராட்சி பள்ளியில் வகுப்பறையும் இல்லாமல் கழிப்பறையும் இல்லாமல் மாணவ மாணவியர் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர்.
நீங்க எந்த ஸ்டாண்டர்டு? ஃபோர்த்தா? உங்க கிளாஸ் ரூம் எது? எது இது? கிளாஸ் ரூம் இல்லையே, படக்கிற பாதையில். இங்கே தான் உங்களுக்கு கிளாஸ் நடக்குமா? உங்களுக்கு கிளாஸ் கிடையாதா?
நம் ராமநாதபுரத்தின் நலனுக்கு எதிராக செயல்படும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை அரியணையில் இருந்து அகற்றுவோம். ராமநாதபுரத்தின் முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? 2019 சரி, அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சரி, நீங்கள் சட்டமன்ற தேர்தலிலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருந்தால் இன்னைக்கு தண்ணீர் பஞ்சமே இருக்காது. இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து தண்ணீர் பஞ்சம். ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்து ஓரளவு இந்த மாவட்டத்திற்கு திருப்தி செய்திருந்தாலும் கூட தொடர்ந்து முதுகுளத்தூர் பகுதியில் இன்னும் குடங்களை தூக்கி கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலை இருந்து கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் குப்பை கூளங்கள், எங்கு பார்த்தாலும் சுத்தமில்லாத ராமேஸ்வரத்திற்கும் தனுஷ்கோடிக்கும் இடையே இருக்கின்ற இடங்கள் இன்றைக்கு மிக முக்கியமான இடங்கள். உலக பிரசித்த இந்த தனுஷ்கோடி ராமேஸ்வரத்தை இன்னும் நல்ல முறையில் கொண்டு வந்திருக்கலாம். ராமநாதபுரத்திற்கு விமான நிலையம் வந்திருக்கலாம். காசியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வரக்கூடியவர்களுக்கு விமானம் கூட வந்திருக்கும். நீங்கள் இப்பொழுது கூட கேட்கலாம், ஏன் உங்கள் ஆட்சியில் செய்து கூட வரக்கூடாதான்? அதற்கான சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ராமநாதபுரம் ஆண்ட பாஸ்கர சேதுபதி அமெரிக்காவுக்கு போக வேண்டும் என்று தனக்கு ஒரு அழைப்பு வந்த உடனேயே அதற்கு தான் போகாமல் வீரத்துறை விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பி அழகு பார்த்தவர் பாஸ்கர சேதுபதி வாழ்ந்த மண் இந்த மண். தேசியமும் தெய்வீகமும் இரண்டு கண்கள் என்று சொல்ல வாழ்ந்த மண் இந்த மண். வீரன் அழகுமுத்துக்கோன் பிறந்த மண் இந்த மண். ஏபிஜே அப்துல் கலாம் வாழ்ந்த மண் இந்த மண். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்கு ராமேஸ்வரத்தில் மணிமண்டபம் கட்டி அழகு பார்த்தவர் மாபெரும் தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
இந்துக்களின் புண்ணிய பூமியான இந்த ராமேஸ்வரத்தில் இன்னும் நல்ல பல திட்டங்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம். மேலான உங்கள் ஆதரவை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ரயில் பாதை 530 கோடி ரூபாயில் புதிய ரயில் பாதையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து திறந்து வைத்து போனதை நீங்கள் எல்லோரும் பார்க்கலாம். இங்கு எனக்கு முன்னாலே பேசியவர்கள் சொன்னார்கள், ராமேஸ்வரத்தில் கோயிலுக்குள் போவதற்கு உள்ளூரில் உள்ளவர்களே கோயில்களுக்கு போவதற்கு கட்டண வசூல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கோயிலை சுற்றி குப்பை கூளங்கள், கழிவறைகள், கேட்டால் நாங்கள் நல்லாட்சி தருகிறோம் என்று சொல்லுகிறார். எது நல்லாட்சி? இதுவா நல்லாட்சி? இந்த வீடியோவில் பார்த்தீங்களே எவ்வளவு மோசமான ஆட்சி என்று. ராமநாதபுரத்தில் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருப்பது எங்கள் கடலோர மாவட்டங்களில் வாழ்கின்ற மீன் இனங்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் இன்றைக்கு மீனவர்களுடைய நிலைமை என்ன? கச்சத்தீவை இன்றைக்கு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது யார்? 1974ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ரெவன்யூ துறையை கேட்க கூட இல்லாமல் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நமது மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருந்தது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாமலே கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டு என்று சொன்னார்கள். இன்றைக்கு கச்சத்தீவு இருந்தால் நமக்கு மீனவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? ஆனால் இப்பவும் மீனவர்களுக்கு பிரச்சனை. இப்பொழுது கூட 18 பேர் கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார்கள். உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அணுகி இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அவர்கள் அந்த சிறையிலிருந்து மீண்டு வருவார்கள் என்பதை இந்த மேடையில் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே ஒரே ஒரு சாட்சி, துபாயிலே இறந்து போனவர்களுக்கு இன்றைக்கு 3.75 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே முடியும், பாரத நரேந்திர மோடியால் மட்டுமே முடியும். ஆனால் முதலமைச்சர் என்ன தெரியுமா செய்வார்? வெளிநாட்டில் ஏதாவது ஒரு சின்ன போர் நடந்தா எல்லாரும் டெல்லியில போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்துட்டு ஏதோ இவரே அந்த நாட்டுக்கு தூதுவராய் போய் அவர்கள் அழைத்து வந்த மாதிரி பேசுவார். இன்றைக்கு மேடையிலே 3.75 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு ஆப்பிரிக்காவில் இன்னைக்கு 18 பேர் சிக்கி தவிக்கிறார்கள். இந்த மேடையிலே எங்கள் அயலகத்துறை அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். இவ்வளவுக்கு காரணம் தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு இன்றைக்கு 6000 ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் 1000 ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள்.
மகளிருக்கு 1000 ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். 2 ஆண்டுகள் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் அதை கொடுத்தார்களே தவிர அவர்கள் உடனடியாக கொடுக்கவில்லை. தேர்தலுக்காக தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பது திமுகவின் நோக்கம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ அப்படி அல்ல. மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி, ஊழல் இல்லாத கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஊழல் இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாடு இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் இங்கு பேசிய மணிகண்டன் அவர்களும் முனியசாமி அவர்களும் பேசினார்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் பேசி முடிக்கக்கூடிய தகுதியை பெற்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் எத்தனை பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை போகிறது. ஆனால் எல்லாரும் சொல்லுகிறார்கள், அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, வருமான வரித்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, ஆக அதை தேர்தல் ஆணையம் அவருடைய கையிலே இருக்கிறது, ஆக எங்களை மிரட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட நிர்வாகம், அது ஒரு தனிப்பட்ட நிர்வாகம், அதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னைக்கு சார் வாக்காளர்கள் சீட்டு, அதாவது 2002ஆம் ஆண்டுக்கு முன்னாலே 10 தடவை வாக்கு சேர்ப்பதும் ஆக நீக்குவதுமாக 10 தடவை நடைபெற்றிருக்கிறது. 2002க்கு அப்புறம் 3 தடவை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அந்த வாக்காளர் சேர்ப்பதும் நீக்குவதும் கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆடி போய் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியை கண்டு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் பேசாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப் போகிறோம், அதற்காக DPR கொடுக்கலாம் என்ற ஒரு தகவல் வந்ததாக செய்தி இருக்கிறது. ஆனால் இதற்காக உச்ச நீதிமன்றம் போகவில்லை. ஆனால் எதற்காக உச்ச நீதிமன்றம் போனால் தான் தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உச்ச நீதிமன்றம் போக வேண்டிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரி இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், குக்கிராமத்திலே போதைப் பொருட்கள், யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு கஞ்சாவை போட்டுக்கொண்டு பல்லடத்திலே ஒரு வீடு புகுந்து 3 பேரை வெட்டி கொள்ளுகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னமே காவலர் குடியிருப்பிலே போய் விரட்டி விரட்டி வெட்டி கொள்ளுகிறார்கள். காவல்துறை மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லை. ரவுடிகள் யாருடைய பக்கம் இருக்கிறார்கள் சொன்னால் அது திமுகவுடைய பின்னணியிலே இருக்கிறது. கஞ்சா போதைப் பொருள் யாருடைய கையிலே இருக்கிறது சொன்னால் ஜாபர் சாதிக், அதில் யார் என்றால் திமுகவை சேர்ந்தவர், மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே இருக்கக்கூடியவர். உரத்த நாட்டிலே உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே உள்ள ஒருவர் கஞ்சா போதைப் பொருள் போட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். 10 வயது சிறுமி முதல் 70 வயது பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் 18,200 பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றிருக்கிறது. 631 கொலை குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 31 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது நமது மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அவர் பொறுப்பு ஏற்க மாட்டார். பொறுப்பு ஏற்க வைப்பது ராமநாதபுரம் இந்த திடலிலே கூடியிருக்கிற நீங்கள் தான் பொறுப்பேற்க வைக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால், 2026 ஏப்ரல் மாதம் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலிலே நீங்கள் 2019 ஏமாந்தது மாதிரி இல்லாமல், கடந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஏமாந்தது போல் இல்லாமல் நீங்கள் முழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு தீயவர்களின் கையிலே மாட்டிக்கொண்டு சுக்கு நூறாகி போய்விடும், ஆன்மீகம் இல்லாமல் போய்விடும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, கோவையில் ஒரு சம்பவம் நடந்தது. 41 பேர் இறந்து போனார்கள். 41 பேர் எப்படி இறந்து போனார்கள்? தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வருகிறார். வந்த நேரத்திலே அவர் 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு ஒரு பாட்டை பாடுறாரு. அந்த பாட்டை யாருக்காக பாடுறாங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். உடனே செருப்பை கிளத்தி அந்த தலைவர் மீது வீசுகிறார்கள். கரண்ட் ஆஃப் ஆகுது. லத்தி சார்ஜ் நடக்குது. லத்தி சார்ஜ் நடந்த உடனே தள்ளுமுள்ளு நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே எல்லோரும் நசுங்கி பெண்கள் உட்பட 41 பேர் இறந்து போனார்கள். முதலமைச்சர் கேட்டால் நாங்கள் பாதுகாப்புக்கு 5 டிஎஸ்பி 500 போலீஸ் போட்டிருந்தோம் என்று சொன்னார்கள். ஒரு போலீஸ் கூட கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஆட்சி. இன்னைக்கு விவசாயிகள் கரண்டுக்கு அடிபட்டு இறந்து போனால் 2 லட்சம் 3 லட்சம் கொடுக்கிறார்கள். ஆனால் கள்ளக்குறிச்சியிலே கள்ள சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கக்கூடிய அரசு இந்த அரசு. கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம். ஆனால் விவசாயிகளுக்கு ஒன்றும் கிடையாது. விவசாயிகளுக்கு கொடுக்கிறதை யார் கொடுக்கிறார்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆக இப்படிப்பட்ட ஒரு மோசமான சட்ட ஒழுங்கு சரியில்லை. எங்கு பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், இத்தனையும் இவ்வளவு ஒரு அவல நிலைமையை இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ராமநாதபுரம் மக்களின் உள்ளக்குமுறல்.
திமுக அரசா ரொம்ப வேஸ்ட்.
திமுகவுக்கு வாய்ப்பு கிடையாது.
இந்த ஆட்சி வந்ததுல இருந்து எங்களுக்கு ஒன்றும் சரியில்லை.
இந்த கட்சி வந்ததுல இருந்து ரொம்ப மோசமா தான் போயிருச்சு.
திமுக ஆட்சி விளம்பரங்கள் நல்லா இருக்குது, செயல் திட்டங்கள் சரியில்லை.
இந்த ஏரியால ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது, ஒரு தண்ணி வசதி கிடையாது. பாதாள சாக்கடை உடஞ்சு ஓடுது.
தண்ணி கூட உள்ள வருது மழைக்கு. அதை ஒரு உதவியை பண்ண மாட்டேங்கிறாங்க யாரும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கே ஒரு கடத்தருவோ மித்த உண்டான லெக்குக்கு போக முடியாது.
கொலை கொள்ளை எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை. காலேஜ்ல இருந்து ஸ்கூல்ல இருந்து எல்லாமே போதையில ஓடிக்கிட்டு இருக்கு.
சின்ன பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நாங்களாம் பயந்து பயந்து ஸ்கூலுக்கே அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம் பிள்ளைகளை.
பிராந்தி கடையை நாங்க எடுத்துருவோம்னு சொல்லி ஓட்டு வாங்கினாங்க. ஆனா நான் நம்பி ஓட்டு போட்டேன். ஆனா சத்தியமா அதை எடுக்கவே இல்லை.
கனிமொழி அம்மா சொன்னாங்க மதுவிலக்கு கொண்டுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மதுவிலக்கு என்னங்கிறதே அவங்களுக்கு தெரியல. அவங்க தான் தயாரிக்கிறாங்க, அவங்க தான் கொடுக்குறாங்க.
பஸ் போச்சுன்னா பெண்கள் நடந்து போனாலும் நிப்பாட்டி ஏத்தின காலம் போக இன்னைக்கு வந்து பெண்கள் ஓடுது, பஸ் போறமே பெண்கள் ஓடுது.
இந்த 17 ரூபாய் காசு இல்லாம மகளிர்கள் இருக்கிறாங்க. அதை கொடுத்து மகளிர்களே கேவலப்படுத்திட்டாங்க.
1000 ரூபாய் கொடுக்கறது வந்து அவங்க சம்பாரிச்சு ஒண்ணும் கொடுக்கல, எங்க கிட்ட வாங்கி அந்த காசை வந்து அதை மக்களுக்கு கொடுக்கறாங்க.
அந்த 1000 ரூபாய் வச்சு நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மாசத்துக்கு தண்ணி வாங்குறதுக்கு 1000 ரூபாய் போதுமா? 2000 ரூபாய் போட்டு தண்ணி வாங்குறோம். அவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நாங்க 1000 ரூபாய் போட்டு மாசத்தால தண்ணி வாங்குறோம்.
வேலை வாய்ப்புகள்ங்கிற பொறுத்த வரைக்கும் எதுவுமே இங்க சாத்தியமற்ற ஒரு செயலா இருந்துட்டு இருக்கு.
படிச்ச பிள்ளை எத்தனை, ஒவ்வொரு வீட்டுல 2 உள்ள 3 உள்ள படிச்சுட்டு சும்மாதான் இருக்கு. ஏன் அந்த படிச்ச பிள்ளைகளுக்கு வேலையை போட்டானே?
இளைஞர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு எந்த ஒரு அடிப்படையான வசதியுமே இல்ல.
தமிழ்நாட்டுல ஒன்றும் பெருசா வேலை வாய்ப்பே கிடையாது.
அரசாங்கம் வந்து கரண்ட் பில் உயர்த்த தான் செஞ்சிருக்காங்க தவிர இது வரைக்கும் இது பண்ணல. இவங்க வந்து வெட்டு அரசியல் தான் இது.
இப்ப 4 மாசத்துல 15 கற்பழிப்பு நடந்திருக்கு. போலீஸ் தூங்கிட்டு தான் இருக்கு. போலீஸ் துறை படுபடு மோசம் திமுக ஆட்சியில.
கள்ளச்சாராயம் குடிக்கிறவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குற அதே அரசு தான் மீனவர் கடல்ல காணாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்கான நிவாரணம் கொடுக்கப்படுறது இல்ல.
இந்த ஸ்கூல் எப்ப இடிஞ்சு விழுங்குன்னே தெரியல. அரசாங்கம் ஒரு உதவியும் பண்றது இல்ல.
நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு வந்து ஓட்டு கேட்டாங்க, என்னத்தை செஞ்சாங்க?
அவர் பாட்டுக்களை சொல்லிக்கிட்டா அவர் பாட்டுக்களை ரோடு ஷோ காட்டிக்கிட்டே இருக்காரு. அது இங்க ஒண்ணும் நடக்கல.
கருணாநிதி சொத்து அமுக்குறவன், கருணாநிதி மயனா அப்படித்தேன். வாரத்துக்காரவன் சொத்தை அமுக்குவான், காசு பணம் தானே அமுக்குவான்.
யாருக்கும் அவர் செஞ்ச மாதிரி தெரியலையே. அவங்க வீட்டு குடும்பத்துக்குள்ள என்ன செஞ்சுக்கிறாரு என்னன்னு தெரியல. எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் செஞ்ச மாதிரி தெரியலையே.
இந்துக்கள் ஓட்டை வாங்கிட்டு இந்துக்களே பிடிக்காம பேசுறாங்க. கோயில ரொம்ப இழிவா பேசுறாரு.
4 வருஷம் திமுக ஆட்சி டெவலப் ஆகவே இல்லை. நீ தமிழ்நாடு
மாற்றம் வேணும். இவங்க மட்டும் இருக்கிறதுக்கு என்ன மன்னராட்சியா?
திமுக ஆட்சிக்கு வரவே கூடாது.
என்னைக்கு திமுக கட்சிக்கு வந்துச்சா சாக்கடையாத்தான் போச்சு எல்லாமே.
திமுக ஆட்சி மானம் அது வேணாமே வேணாம். அவன் வந்ததே இவ்வளவு கலசரியா போச்சு.
இந்த வீடியோல பாத்தீங்களா, மீனவர்களுக்கு செய்வோம் செய்வோம்னு சொன்னாங்க. கடலோர மாவட்டங்களில் வாழ்ந்த மீனவர்களுக்கு எல்லாருக்கும் வீடு கட்டி தருவோம்னு சொன்னாங்க. செஞ்சாங்களான்னா இல்லை. கடலில் காணாம போனவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் தருவோம் என்று சொன்னாங்களா? ஆனால் இல்லை. ஆனால் 3 மாதத்திற்கு ஒரு முறை கடல் மீனவர்களுக்காக நாங்கள் தனியாக ஒரு ஆணையம் அமைத்து அவர்களை விசாரிப்போம், குறைகளை கேட்போம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இல்லை. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டணம் மாதம் 2க்கு இருந்ததை ஒரு மாதத்திற்கு வசூலிப்போம் என்று சொன்னார்கள். சொன்னதை செய்தார்களா? இதுவரையிலும் செய்யவில்லை. காணாமல் போன படகுகளை மீட்டு தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. இப்படியாக இந்த ராமநாதபுரத்து மாவட்டத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஏமாற்றுகின்ற ஒரு ஆட்சியை மாற்றி மீண்டும் தேசிய ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருவதற்கு இருந்தாலும் மறைந்தாலும் பெயர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வாழ்ந்து மறைந்த ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். நேர்மையான கட்சி. கச்சத்தீவை மீட்பதற்காக பாராளுமன்றத்தில் பேசிய வாஜ்பாய் அவர்கள் ஜனசங்கம் உருவாக்கிய அற்புதமான கட்சி. IJK, Tamil மாநில காங்கிரஸ், ஃபார்வர்ட் பிளாக் போன்ற பல கட்சிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த தேர்தலிலே போட்டியிடுகிறது. உங்களது பொன்னான வாக்குகளை எல்லாம் அவரவர் போட்டியிடுகின்ற சின்னங்களில் உங்களது வாக்குகளை தர வேண்டும், தர வேண்டும் என்று கேட்டு இந்த மேடையை உருவாக்கிய அற்புதமான தலைவர்களுக்கும் நண்பர்களுக்கும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக பனை தொழிலாளர்கள் வராங்க. அப்புறம் பாம்பன் மீனவர்கள் வராங்க.
நன்றி உரை முன்னாள் மாவட்ட தலைவர் கதிரவன் அவர்கள். அண்ணா கதிரவன்.